மக்கள் அனைவருக்கும் யோகா நடராஜன் அன்பு வணக்கம். நாம் வந்து இதுக்கு முந்தைய வீடியோவில் வந்து பத்மாசனாவில் இடுப்புக்கு ட்விஸ்டிங் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த பத்மாசனாவில் உட்கார முடியாதவங்க இந்த பயிற்சி, அதாவது அர்த்த பத்மாசனம், இது வந்து உங்களுக்கு பத்மாசனா போட முடியாதவங்களுக்கு இந்த அர்த்த பத்மாசனா போட்டு இடுப்புக்கு ட்விஸ்டிங் பயிற்சியை செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த ஒரு காலை கீழே வச்சுக்கின்னு, இந்த காலை பாருங்க, இந்த காலை தூக்கி மேலே வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், ஈஸியாக இருக்கும் பாருங்கள். முதல்ல போட்டது நம்ம இது இது பத்மாசனா. இது உங்களுக்கு சிரமமாக இருக்குது ஆரம்பத்தில் போட்டு ட்விஸ்டிங் பண்ணுறது கஷ்டமாகுதுனாக்கா அதுக்காக அர்த்த பத்மாசனா பாருங்கள். இந்த இருக்குது, இந்த காலை இப்படி வச்சு மடக்கிக்கின்னு இந்த காலை தூக்கி மேலே போட்டுக்கின்னு இப்போ ட்விஸ்டிங் பண்ண போகிறோம் பாருங்கள். இதுவும் அப்படி தான். உங்களுக்கு இந்த கட்டை விரலை பிடிக்க முடியல அப்படின்னாக்கா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பிடிங்க. இப்போ பாருங்கள், உட்காந்துட்டோம். இப்போ இந்த கை உங்களுக்கு இந்த கட்டை விரலை பிடிக்க முடியல அப்படின்னாக்கா, இந்த ஒரு சிலருக்கு இந்த பத்மாசனம் போடும்போது காலு மேலே கால் பின்னி போடுறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து ஒரு கால் கீழே ஒரு கால் மேலே வச்சுருக்கிறோம். இந்த காலை உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ உள்ளே தள்ளுங்க. உள்ளே தள்ளுனாக்கா நமக்கு கொஞ்சம் இந்த கட்டை விரலை பிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். எவ்வளோ வருதோ அவ்வளோ செய்யுங்க. இல்லை அப்படி இருந்து இதை பிடிக்க முடியலன்னா இப்படி வச்சுக்கோங்க, செய்யலாம். பாருங்கள், இந்த கையை கொண்டாந்து உங்களுக்கு நான் ஆரம்பம் சொன்ன மாதிரி இந்த கையை இப்படி இங்கே இதை பிடிக்க முடியலன்னாக்கா கட்டை விரலை இப்படி வச்சுக்கின்னு ட்விஸ்ட் பண்ணுங்க. இப்படி நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னாக்கா இது நல்லா நெருக்கிக்கின்னு இந்த கையை கொண்டாந்து பாருங்கள், கையை கொண்டாந்துட்டேன். இந்த பாருங்கள், இப்படி பிடிச்சிக்கின்னு கொஞ்சம் பிடிச்சிக்கின்னு அப்படியே பிடிச்சிட்டேன் பாருங்க, பிடிச்சிக்கின்னு பிடிச்சிக்கின்னு அப்படி நேராக உட்காந்துக்கின்னு அப்படியே ட்விஸ்டி.
அதே மாதிரி மறுக்கால், இந்த காலை கீழே போட்டுக்கணும், இந்த காலை மேலே போட்டுக்கணும். இது அர்த்த பத்மாசனம். அதாவது ஒரு கால் கீழே ஒரு கால் அர்த்த பத்மாசனம் போட்டுக்கணும். இப்போ அதே மாதிரி இந்த உங்களுக்கு கால் இவ்வளோ தான் வருது, இவ்வளோ போகலை அப்படின்னா கூட பரவாயில்ல. ஆரம்பத்தில் இவ்வளோ போகாது, இவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல. இப்படி ட்ரை பண்ண பாருங்கள், இப்படி பிடிச்சி பாருங்கள், இப்படி பிடிச்சா வரும் பாருங்கள். வந்தாக நீங்கள் இழுக்க இழுக்க ஜாயிண்ட்டு, தொடை ஜாயிண்ட்டு இப்படி வரும். இது பாருங்கள் வந்தது. அப்படியே கொஞ்சம் இது நமக்கு என்ன ஆகுனாக்கா ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டுக்கு நல்லா ரூபிடிகேட் ஆகும், நல்லா ஜவ்வுலாம் வந்து நமக்கு ஸ்ட்ராங் ஆகும். பாருங்கள், பிடிச்சிக்கின்னு பிடிச்சிக்கின்னு இது இப்படி அழுத்தணும், அழுத்திக்கின்னு இந்த பயிற்சி வந்து அனைத்துக்குமான பயிற்சி. இந்த ட்விஸ்டிங் பயிற்சி வந்து உடம்புல நரம்பு மண்டலம் அத்தனைக்கும் நரம்புகளுக்கு நரம்பு மண்டலத்துக்கு பயிற்சி கொடுக்குற ட்விஸ்டிங்கு. நம்ம கையிலேருந்து, இடுப்புலேருந்து, முதுகெலும்புலேருந்து, ஷோல்டர்லேருந்து அனைத்துக்குமான பயிற்சி. வந்த வரைக்கும் செஞ்சுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள். நன்றி.